சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிற ஐயோ மாடு பாவி.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள. ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச்சென்ற மாநில உரிமையாளர் பிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி சின்ன கௌசிக் ராஜா தம்பி.
கொஞ்சம் குறைச்சு விட்ருங்கண்ணே. அச்சு நீளத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சு விட்ருங்க. மாட்டை விட்டு கொட்டாலே என்ன கிருன்னு உட்காந்துருக்கிய? பிரவானே கொஞ்சம் கூர்மையா இருக்க, அடுத்த தடவை குறைச்சு விட சொல்லுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியா.
இப்போ அந்த கார் நின்று இருந்தா அடினேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா?
அங்க பாருங்க, இப்போ அந்த கார் நின்று இருந்தா டமாலு.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாநில காளைகள் வளர்ப்பு நல சங்கத்தினுடைய பொருளாளர் பதனக்குடி சிவசாமி உடையாருடைய மாடு முதலாவதாக. தம்பி பைக் வந்திருக்கும் போது. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கொன்னப்பட்டி ஆண்டிபாலகன் கொடுக்கப்படி சின்ன காமேஸ்வருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சந்திரப்பட்டி சேர்ந்த மங்கையர் கரசி வல்லரசு தேவர் உறங்கான்பட்டி வல்லவனுடைய மாடு மூன்றாவதாக.
போடுறேன் போடுறேன் போடுறேன், கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியால் வேண்மதுவா வீடியோ போய் கொஞ்சம் ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியால். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டி கிராம சேகரம் சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு 4ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியா வேண்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கொன்னப்பட்டி ஆண்டி பாலகந்தனை கொடுக்கம்பட்டி காமி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு போடுமே கொஞ்சம் போடுமே. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மா சந்திரப்பட்டி மங்கையர்கரசி வல்லரசு தேவர் உறங்கான்பட்டி வல்லவா. ஒன்றல்ல இரண்டல்ல நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் தொப்பி மணியா. கடுமையான போராட்டம். பிராமணப்பட்டி கௌசிக் ராஜாவா, ஆணையூர் செல்வகுமாரா, தெற்கு தெரு பூமியா, தேவார மதன் குமாரா, கொத்தரி எம்ஜிஆர் சந்திரப்பட்டி அசின் அஸ்விதாவா, மாம்பட்டியை சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரனா, மாம்பட்டி ராஜா நினைவாக குண்டேந்தல்பட்டியை சேர்ந்த ரூகன் பொன் தேவனா வேண்மதுவா, மேலவளவு பன்னீர்செல்வம் தும்பப்பட்டி மகாதேவனா வேண்மதுவா, அலங்காநல்லூர் புதுப்பட்டி இருளப்ப சாமி துணை தனியாமங்கலம் போஸ் பாண்டியனா, ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையாரா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடிகா. சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி பஸ் வருதுன்னா பொண்ணு முன்னாடி நிப்பாட்டுங்க தம்பி, நானா போய் நிப்பாட்டுவேன், நீ எதுக்கு போற? போய் முன்னாடி நிப்பாட்டு. பஸ் வருது தெரியாம இருக்க, நீ போய் பைக் போய் நிப்பாட்டு போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் வணக்கம் பதனக்குடி சிவசாமி உடையார். போடுப்பு போடுப்பு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நுண்மதி நாச்சியாரா, ஆண்டி பாலகனா, கொத்தரி எம்ஜிஆர் பிரதர்சா, வெள்ளரிப்பட்டி எம்எஸ்பி சமர்சித்தா, ஆணையூரை சேர்ந்த செல்வகுமாரா, தேனி மாவட்டம் போடி ஆண்டிச்சாமியா, தேவார மதன் குமாரா.
அடே மாடு பூரா தனியில வருது போட்டு.
வலது பக்கம் பஸ் நிக்குது. ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனம், மாடு பிரிக்காதியா. ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனம், மாடு பிரிக்காதியா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியா.
அண்ணே அங்கிட்டு ஓரமா மாறிக்கணே.
5 பரிசுகள் வழங்கப்படும். கொடி பரிசு 2000. அண்ணே அண்ணே ஸ்கூட்டியை மேல ஏற்றி பண்ண. அண்ணே ஸ்கூட்டியை மேல ஏத்துனேன். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தொப்பி மணியா, வெள்ளரிப்பட்டி எம்எஸ்பி சமர்சித்தா, தேவார மதன் குமாரா, ஆணையூர் செல்வகுமாரா, பிராமணப்பட்டி கௌசிக் ராஜாவா, மட்டைங்கட்டி வந்தப்பட்டி ஆண்டி சாமியா, புலிமலைப்பட்டி தர்சிகாவா, மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக. வலது பக்கத்துல லாரி நிக்குது, லாரி நிக்குது. ஓட்டாளிகள் கவனம், வலது பக்கம் லாரி. ஸ்கூட்டி எடுத்தேன் அண்ணே, இந்த வெள்ளை ஸ்கூட்டியை எடுத்து மேலே ஏத்தி பண்ணேன். அண்ணே வெள்ளை ஸ்கூட்டி போடுமே.
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார், இரண்டாவதாக தேனி மாவட்டம் தொப்பிமணி, மூன்றாவதாக தேவாரம் வல்லவன், நான்காவதாக வந்து திருஞானம். ஒன்றாக இரண்டல்ல 15 வடியா. நன்மதி நாச்சியார் ஆண்டி பாலகன் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமி உடையார். வேன்பொடுப்பு வேன்பொடுப்பு வேன்பொடுப்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வல்லவான். ஒன்றல்ல இரண்டல்ல 15 அடியார். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வல்லவன், இரண்டாவதாக மணிக்காலை, மூன்றாவதாக திருஞானமா, தொப்பி மணியா, கடுமையான அதிபனா, குட்டி பிரபாவா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 அடியார். முதலாவதாக தேனி மாவட்டம் ஆண்டிசாமி நினைவாக AQMK நண்பர்கள் தேவார மதன்குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மீண்டும் இரண்டாவதாக ஐந்தாவது பரிசு 3004. ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம் 5 பரிசுகள் வழங்கப்படும். போடுப்பா. முதலாவதாக தேவாரம், வலது பக்கத்துல கார் நிக்குது, ஓட்டாளி கவனம். இரண்டாவதாக மணிக்காலை, மூன்றாவதாக தொப்பிமணி, நான்காவதாக தனியாமங்கலம் போஸ் பாண்டியர், ஐந்தாவதாக பூர்வா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வரியா. முதல் பரிசு பெரு தம்பி பைக் போயா, பைக் போயா, பைக் போயா, முன்னாடி போற பைக் கொஞ்சம் போயா போடுப்பா தம்பி. எரிச்சிட்டோம்ல அந்த தொப்பி மணிக்கு பின்னாடி ஒரு ரோஸ் கலர் பண்ணியா யாருன்னு கேட்டா கத்திரிப்பு கலர் அந்த காரி மயிலை ஆடலா வாயில என்ன வச்சு சொல்லாம. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தொப்பி மணி, இரண்டாவதாக பதனக்குடி, மூன்றாவதாக மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரார். ஒன்றல்ல இரண்டல்ல 15 இருந்தாலும் உள்ள வந்து முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் தொப்பி மணி, இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமி உடையார், மூன்றாவதாக மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரா, நான்காவதாக முக்தி பிரபா, ஐந்தாவதாக ஒரு நெல்லாமங்கல கோப்பு வாங்கியா போடுமே போடுமே.
அண்ணே
ஆறாவதாக தேவார வல்லவர். போடுப்பா போடுப்பா, நம்ம தான் போடுற முதல் பரிசு
உள்ள மாறிக்கணும். ஆ அங்கிட்டு மாறிக்க, அங்கிட்டு மாறிக்கணே, மாடை அங்கிட்டு விடுனே. ரைட்டில் மாறிக்கணே, ரைட்டில் மாறி போயிட்டே இருந்தேன். போடுமே போடுனே, நேராக கொடி வந்துடுனே. பிரேக்கை டைட் பண்ணணும். பிரேக்கு ஆடு வாடி வலது போயிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கேன். கேப் ஆ திரும்ப உள்ள மாறும்போது நீங்கள் வச்சிருந்தேன். போயிருந்தேன். ஓ இறங்கி இருக்கிறார். போடுறேன் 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 போடுறேன். மெதுவானே மெதுவானே.
முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவது உடனடிக்கமான பதினெட்டு உடையா, மூன்றாவதாக மாம்பட்டி ஆன கடுமையான பராடா, நான்காவது அலங்காநல்லூர் புதுப்பட்டி நினைவு. ஐந்தாவதா தேனி மாவட்டம் போடி ஆண்டிசாமி தேவார மதன்குமார். ஆறாவதாக கொண்டிருக்கிற பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா தெற்கு தெரு கோபி.
வலது வலது வச்சுக்கணும். மாடு உள்ள மாடுனாலே இருக்கணும்.
6 வண்டிகள் தனியா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி நம்ம பைக்காரன் மாடு அரசுங்க. போடுப்பா போடுப்பா. ஓட்டாளி கவனம், கயிறுங்க. ஓட்டாளி கவனம். ஏப்பா அப்படியே நிப்பாட்டி இருங்க, இருங்க. கையில விரட்டாம சும்மா நிப்பாட்டி இருக்கலாம்லப்பா. ஓட்டாளி கவனப்பா, ஓட்டாளி கவனம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்லுகின்றார்.
முன்னாடி போற மாட்டை போனா வரட்டிட்டு இருக்காங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
போட்டுனே போட்டு.
திருப்பதி திருப்பதி. மூன்றாவதாக ஓடைப்பட்டி தொட்டிமணி. சார் கொஞ்சம்
நான் சொன்னேன்ல வருதுன்னு. அன்னைக்கே சொன்னாப்புல ஓடுதுன்னு.
நேர பத்தியா இல்லையா? மாமா செத்த ஒரு வாரத்துல நினைவாகணும்.
அப்புறம் என்ன பார்த்தேன்?
வேமா வீடியோ எடுங்க. இல்ல அண்ணே, ஊத்துனா பிரச்சனை இல்லை. இதை ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன பண்றது? மாட்டுக்கார ஊத்துனாதான் தப்பு. கிராமத்துக்காரில் ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஒரே எட்டு இப்படிதான்.
ஆயான்னு ஒவ்வொரு செம்பா ஊத்திக்கிருக்காங்க.
இல்லை உண்மையை சொல்லுங்க, நீங்க தானே காசு கொடுத்து செட் பண்ணீங்க. ஆனா அம்மா கேட்கலையே.
ஆயா தண்ணி ஊத்துறாரு மும்மரா.
தண்ணி பத்தல ஆயா. அண்ணே வாணே, நாகராஜனை வண்டி பின்னாடி போயிடும்.
கொடை போச்சு, சவுத்திருச்சு. நீங்க வரேன். அண்ணே வாங்க போ. போடுங்க. மாடு மாடு உழப்பு தெளிடாம அதை
அடா அடா அடா
பார்த்தனே மாடு போடுங்க. மாறிடுனே மாறிடுனே.
இங்க இருங்க, சிங்கம் வருது.
அண்ணே இடையில திரும்பிட்டா போல. போட்டேன் போட்டேன் போ. மேகா ப்ளூ மெட்டல்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கண்ணே.
சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சாமி கோயிலுடைய வருசாமி செய்ய விழாவை முன்னிட்டு 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? ஓட்டாளி உள்ளாட்டி வண்டியில இருப்பா. உள்ளோட்டி மாடு சைடுல வரும்போது ரெண்டு உள்ளோட்டி வண்டியை விட்டு இறங்கக்கூடாது. பொறுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டியை சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரனுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. வேண்பாடு 15வது சுற்று இருந்தாலும் பரவாயில்ல. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி சொக்கின் மேயா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணக்குடி சிவசாமி உடைய உள்ளோட்டி கீழே இறங்க.
ரைட்ல ஓரமாண்ணே, ரைட்ல ஓரமாண்ணே.
3 உள்ளோட்டி கீழே இருக்கும்பா. நல்ல மேடு, நல்ல மேடு. அண்ணே தண்ணி ஊத்தக்கூடாது. பைப்பு போட்டு ஒரு அண்ணே அடிச்சு விடுறாரு.
பைப் போட்டு வச்சிருக்காப்ல.
எப்படி சைடுல ஓடியாரு இல்லையா?
ஏய் வேலூர் ஏரியா நின்று. மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரா.
போயிடுறேன் போயிடுறேன்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதா போடுமே, ஏன் போடுமே அண்ணே டிரைவர் என்ன பாத்துப்பா பாத்துப்பா, மாடு என்ன வருதுப்பா, ஏன் போடுமே தம்பி வீடியோ பைக் முன்னாடி வாயா.
எங்கிட்டு முன்னாடி போற? நீங்க போனாதே வர்றது.
முதலில் கொடி அப்ப அந்த பைக் நம்ம கமிட்டி வண்டி முன்னாடி வந்துருங்க, வீடியோ கிடைச்சிடலாமாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மாம்பட்டியை சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரா.
மெதுவானே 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 மெதுவானே. போச்சு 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 போச்சு. மெதுவாய்.
போச்சியா போச்சியா, வேண்மதா வேண்மதா வேண்மதா. இரண்டாவதா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணியா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார். மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதா தேனி மாவட்டம் மோடி ஆண்டிசாமி தேவார மதன்குமார்.
இது ரெண்டும் தனியா போகுது.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டியார். தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தடா மாம்பட்டியை சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரனுடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
என்ன யாரையா பார்த்து கண்டுபிடிக்கிறாரு?
இரண்டாவதா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் தொப்பிமணி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயப்பத்தான்பட்டி மணிக்காலை. மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரனுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் மணி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம்பத்தான்பட்டி மணிக்கார. நான்காவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மோடி ஆண்டிசாமி நினைவாக தேவார மதன்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் அல்லவா. மற்ற மாதிரிலாம் கண்ணுக்கே தெரியல. போடுப்பு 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 போடுப்பு. நம்ம கமிட்டி வண்டி முன்னாடி வாங்க, கமிட்டி வண்டி வேணும் வண்டி வாங்க, வீடியோ கிடைச்சிடலாமா? முதல் பரிசை பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்வி இந்திரன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி. மூன்று வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மாம்பட்டி கிராம சேகரம் வேண்டுவா மா சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல தம்பி உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? தொப்பிமணி உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? மாடு ரயில்ல வரும்போது உள்ளோட்டியில் இறங்கக்கூடாது. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்வி இருக்கிறார். ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி ஓட்டி வருகின்ற சாரதி தொப்பிமணி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மதனக்குடி சிவசாமி உடையார்.
என்ன இல்லை, எவ்வளோ தூரம்ண்ணே? சரி, அப்போ நிப்பாட்டிடலாம். அந்த 4 5 எடுத்து போயிடலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. நான்காவதாக தேனி மாவட்டம் போடியா தேனி மாவட்டம் தேவாரா போடி ஆண்டிசாமி தேவாரா மதன்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவா. கடுமையான போராட்டம். உள்ளோட்டி வண்டியில இருப்பா.
முன்னாடி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார். இரண்டாவதாக சிவகங்கை உள்ளோட்டி வண்டியில இருக்கிறீங்க தம்பி. மாடு சைடுல வரும்போது எந்த உள்ளோட்டி இறங்கிறாரியா? முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாநில காளைகள் வளர்ப்பு மதனக்குடி சிவசாமி உடையார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டியை சேர்ந்த
போடுண்ணே. போடணே போடணே போடணே.
5 5.
போடுண்ணே போடுண்ணே போடணே. இப்போ போனால் முதல் போட பிடிக்க முடியும். பார்த்துறேன் பார்த்துறேன், மெதுவாண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா?
ரைட்ல வர மாட்டேன். ஏய் உள்ள மாறேன், உள்ள மாறேன், உள்ள மாறேன்.
அவங்க கழுத்துல கொடி பத்திரம், கொடி இல்லைன்னா பரிசு இல்ல. ஓட்டாளியில் உள்ளோட்டியல் கவனா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டி ஆடல் அரசு நினைவாக செல்விக்கிறார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி. முதல் பரிசை பெறுவதற்கு சிவாவா, மணி காளையா, தொப்பி மணியா? 15 வடிகளிலே 3 வடிகள் கடுமையான போராட்டம். 3 வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டியை சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வீந்திரார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனங்குடி சிவசாமி உடையார். போடுபா போடுபா போடுபா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி. 3 வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு நீதா நானா என்று கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாம்பட்டியைச் சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்தருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பதனக்குடியைச் சேர்ந்த சிவசாமி உடையாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி. 3 வண்டிகள் தனியாக. கொஞ்சம் வாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாம்பட்டியைச் சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்தருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி. முதல் பரிசு பெறுவதற்கு சுபாவா, மணி காளையா, தொப்பி மணியா? போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மாம்பட்டியைச் சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரோட மாடு முதலாவதாக. மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாம்பட்டியைச் சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக செல்வேந்திரோட மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. அப்படியே உலக மலை மாட்டி பண்ணுங்க. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் அண்ணே வேண்டிக்கிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடைய கொடிய வாங்கிறது, கொடிய வாங்கிறது.
நிக்கண்ணே, நிக்கண்ணே. ஓகேண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டம் மதனக்குடி சிவசாமி உடையார் இரண்டாவதாக, ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை மூன்றாவதா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பி மணி. கொடி வாங்கிருங்க தொப்பி மணி. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மயில்ராயன் மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பி மணி. நாலாவது சீட்டு நாலாவது மருந்து தருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு சண்டியர் குருபா ஓடைப்பட்டி தொப்பிமணி ஓடைப்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா வல்லவே, அஞ்சாவது கருப்பு வல்லவை கொடி கொடுங்க. நான் எழுகிறேன் எழுகிறேன். அப்ப அதுக்கு அஞ்சாவது பரிசு இருக்கு கருப்பு கொடி கொடுத்துரு.
தங்கமா. ஓ அப்படியா?
வண்டி என்ன உடைக்க போறீங்க?